வணக்கம் அன்பர்களே, நாம் பார்த்து கொண்டிருப்பது 108 சிவஸ்தலங்கள். அதில் நாம் 6 ஸ்தலங்களை பார்த்தோம். இப்பொழுது நம்ம ஏழாவதாக பார்க்க இருப்பது ThirukKandiyur. தஞ்சாவூர் திருவையாறு மார்க்கத்தில் திருவையாற்றுக்கு 2 கிலோமீட்டர் முன்பாக இத்தலம் அமைந்துள்ளது. சிவபெருமானின் அஷ்ட வீராட்டனங்களில் ஒன்றாக கொள்வது ThirukKandiyur. அதேபோல் திருவையாற்றை தலைமையாக கொண்ட சப்தஸ்தானங்களிலும் கண்டியூர் ஒன்றாக கருதப்படுகிறது. இறைவன் வீராட்டானேஸ்வரர், இறைவி மங்களநாயகி. தென்னாட்டில் 8 திவ்ய சேத்திரங்களில் ஈசனின் 8 வீரச் செயல்கள் நடந்த அந்த வீரச் செயல்களை ஈசனில் வீராட்டகாசம் என்பர். அந்த 8 தலங்களிலும் ஈசனின் திருநாமம் வீராட்டானே சுவரர், அம்பிகை சிவகாமி அம்மை. பிரம்மன் சிரசை கொய்த்தது ThirukKandiyur சப்ஸ்தன தலங்களில் வரும். திருக்குருகை மன்மதனை எரித்தது. திருப்பறியலூர் தக்ஷனை அழித்தது. திருவழுவாவூர் கஜாகரனை சம்ஹரித்தது. திருவிற்குடி ஜலந்தரனை அழித்தது. திருவதிகை திரிபுரங்களை சாம்பலாக்கியது. திருக்கோவிலூர் அந்தகசுரனை அழித்தது. திருக்கடையூர் காலனை மாய்த்தது. இந்த அட்ட வீராட்டான செயல்களையும் ஈசனின் பேரின்ப ஆற்றலையும் உணர்த்துகிறது. கண்டியூர் சப்சத்தான தலங்களில் ஐந்தாவதாக விளங்குகிறது. பிரம்மன் சிவன் சொரூபத்தை வழிபடும் தலம் இது. மேற்கை நோக்கி காட்சி தரும் இத்திருக்கோவில் 2 பிரகாரங்களை கொண்டது. 5 நிலை கோபுரத்தை கொண்டு மிகவும் கம்பீரமாக காட்சி தருகிறது. ராஜகோபுரத்தின் வலதுபுறம் அம்மன் சன்னதி உள்ளது. அம்மன் சன்னதி செல்லும்போது தண்டாயுதபாணி மண்டபத்தையும் காணலாம். அம்மன் திருநாமம் மங்கள நாயகி. 4 திருக்கரங்களுடன் கூடிய சவுந்தர வணியாக தரிசனம் தருகிறாள். முன்வழக்கை அபயமுத்திரையும், முன் இடக்கை வலது முத்திரையும், பின் வலக்கை சிவமணி மாலையும், பின் இடக்கை தாமரை மலரினும் திருக்கோலம் காண கண்கோடி வேண்டும். அவள் அலங்கார அம்பிகை இகபரசாலினி. அவளது திருப்பாத கமலங்களை தரிசிக்கும் அன்பர்கள் நலமெல்லாம் பெற்று பெருவாழ்வு வாழ்வர். அம்மன் சன்னதிக்கு எதிரில் நந்தி பலிபீடம், கொடிமரம் உள்ளன. வில்வமரம் தல விருட்சமும் காணப்படுகிறது. இரண்டாவது பிரகாரத்தில் பிள்ளையார், சண்டிகேஸ்வரர், காலபத்திரர், பைரவர் தரிசிக்கலாம். கர்ப்ப கிரகத்தில் வீராட்டானேஸ்வரர் லிங்க வடிவில் அருட்சி தருகிறார். மாசி மாதம் சில குறிப்பிட்ட தினங்களில் மட்டும் சூரிய பகவானின் பொன்வண்ண கதிர்கள் லிங்கத்தின் மீது விழுவது கண்கொள்ளா காட்சியாகும். இதுவே மிகவும் சிறப்புற்று விளங்குகிறது. பிரகாரத்தின் வடபுறத்தில் விஷ்ணு, துர்க்கை மிக அற்புதமாக சிற்பியின் கைவண்ணத்தில் ஜொலிக்கிறார்கள். இப்பிரகாரத்தில் பிரம்மா, சரஸ்வதி உருவங்களும் அழகிய கோலம் கொண்ட திருமேனிகளாகும். இக்கோவிலின் அர்த்த மண்டப வாயிலில் ஞானகந்தர், வீரஸ்கந்தர் சிலைகளை காணலாம். வாயிலின் வடபுறத்தில் சப்தஸ்தானங்களுக்கும் குறிக்கும் 7 லிங்கங்களையும் பஞ்சபூதங்களையும் குறிக்கும் 5 லிங்கங்களையும் தரிசிக்க வேண்டிய திருமேனிகளாகும். இதுவே 108 சிவஸ்தலத்தின் 7வது ThirukKandiyur என பெயர் பெற்று விளங்குகிறது. இக்கதை பிடித்திருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.